யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, உன் கணவர் வந்து 58 நாள் 58 நிமிஷம் 58 நொடி தான் இருப்பாரு, அதுக்கப்புறம் இருக்க மாட்டாரு. வந்து 2016ல இருந்து அம்மா கோயிலுக்கு வர்றேன். இதுக்கு முன்னாடி நான் வந்தது கிடையாது. இங்க வந்தவங்க பலன் பெற்றவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு முடியல, ரத்த ரத்தமா வாந்தி எடுத்தாங்க, அதனால எங்க போறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கையில நான் டாக்டர் கிட்ட எல்லாம் போனதுக்கு என்னை கை விட்டுட்டாங்க. உங்க வீட்டுக்காருக்கு வந்து டிபி கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இங்க பலன் பெற்றவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நான் ஒரு டைம் சொல்றேன், நீ அம்மா கோயிலுக்கு போய் பாருன்னு சொன்னாங்க. அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பரிகாரம் பண்ணாங்க. நான் என்ன பண்றதுன்னு பயந்து அழுதுகிட்டு இருக்கையில அம்மா பரிகாரம் பண்ணாங்க. அன்றைய சாயந்தரமே எங்க வீட்டுக்காருக்கு சரியாயிடுச்சு, அந்த ரத்த வாந்தி இல்லை. அதுக்கப்புறம் நம்பிக்கையோட இது வரைக்கும் நான் அம்மா கோயிலுக்கு வந்துகிட்டு தான் இருக்கேன். அப்புறம் என் மூலமா குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்கள்ட்ட எல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப பேர் வந்து பலன் பெற்றிருக்காங்க. அப்புறம் இன்னும் அதிகமா அம்மா கோயிலுக்கு வந்து திருமணம் ஆகாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, செய்வன கோளாறு உள்ளவங்க, கணவன் மனைவி பிரிதல் உள்ளவங்க, இன்னைக்கு என் தம்பியை கூட அழைச்சிக்கிட்டு வந்து இங்கதான் நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். என் தம்பியும் நல்லா இருக்கு, எங்க அண்ணன் வீட்டு குடும்பமெல்லாம் நல்லா இருக்காங்க. என்ன சேர்ந்தவங்களெல்லாம் நான் அழைச்சிட்டு வரேன், எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. அதே போல அம்மா என்ன பரிகாரம் பண்றாங்களோ அதுபடி நம்ம நம்பிக்கையா செய்து நம்ம பலன் பெற வாய்ப்பு இருக்குது. 18ஆம் தேதியில இருந்து 25ஆம் தேதி வரை அம்மாவோட ஆடிப்பெருந்திருவிழா நடைபெற உள்ளது. அதுல நம்ம 10 நாளும் என்ன கோரிக்கை வச்சு நம்ம வேண்டி நம்ம செய்யறோமோ, பால் குடம் எடுக்கிறோமோ, காவடி எடுக்கிறோமோ, என்ன வேண்டி கோரிக்கை வைக்கிறோமோ அதுபடி செஞ்சா நம்மளுக்கு நல்லதே நடக்கும்.